வணக்கம். ஜோதிடத்தில் இந்த ஜெயிக்கக்கூடிய லக்னங்கள் விடாமுயற்சி அந்த சக்தியுடைய பெர்சிஸ்டன்ஸ் பவர் இன்பில்ட்டாகவே அவர்கள் பிறப்பிலேயே இருக்கும். அப்போது ராஜகிரகங்கள் சொல்லப்படக்கூடிய செவ்வாய், சூரியன், குரு, சனி இந்த நான்கு கிரகங்களுடைய லக்னங்களில் பிறந்தவர்கள் அப்படின்னா மேஷம், விருச்சிகம், சிம்மம், தனுசு, மீனம் குருவுடையது, மகரம் மற்றும் கும்பம். ஸோ இவர்களுக்கெல்லாம் வந்து நிறையா சறுக்கல்களை பார்த்தாலும் அந்த தோல்வியை பெருசாக எண்ணாமல் அந்த ஜெயிக்கின்ற பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பார்கள். Fail fail better improve toward சக்ஸஸ்ங்கிற மாதிரி. அதுலேயும் முக்கியமாக இந்த ஏழு லக்னங்களில் இந்த மேஷம், சிம்மம், தனுசு, மகரம் இந்த லக்னங்களில் பிறந்தவர்கள் வந்து ஹைலி ஆம்பிஷியஸாக இருப்பாங்க. நிறையா சாதனைகள் படைக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. இந்த சினிமா ஜோக்கில் வந்து எவ்வளோ அடித்தாலும் தாங்குறாண்டா அந்த மாதிரி அது ஜோக்குக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வந்து இவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் மூலம் இந்த நான்கு கிரகங்கள் ஜாதகத்தில் வலுத்திருக்கணும். மறைவு ஸ்தானங்களில் மறையக்கூடாது, பாதக ஸ்தானத்தில் போய் இருக்கக்கூடாது, அதிகப்படியான பகை கிரகங்கள் பார்வை இருக்கக்கூடாது. சரிங்க சார். இப்போ மற்ற லக்னங்களுக்கு என்னென்னா இந்த நான்கு கிரகங்களுடைய தொடர்பு அந்த லக்னத்துக்கு கிடைத்தாலும் அவர்களும் ஜெயிப்பாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நன்றி.